அது உள்ள அவ்வளோ வெயிட்டான சாமி சிலை டெய்லி சுத்துது.
ஸோ இன்னைக்கு சிவராத்திரியை முன்னிட்டு நம்ம ஊர்லேருந்து அஞ்சு வண்டியில் கிளம்பி பதினஞ்சு சிவத்தலத்தை வந்து சுற்றி பார்க்க போகிறாங்க. இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாகவே ஊர்வலமாக தான் இருக்கும். சிவத்தலத்தை வந்து பார்வையிட்ட மாதிரி தான் இருக்கும். போகிற இடத்துல நல்ல ஒரு வரவேற்பும் இருக்கும். அது எல்லாமே இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு கோவிலேருந்து போயிட்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இவங்களை கூட நம்மளும் நம்ம எல்லோ கலர் வண்டியில் கிளம்பலாம். வாங்க போகலாம். வண்டி எல்லாமே போகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக போகிற இந்த வண்டி தான் மின்னல் ஊரை சேர்ந்த வண்டி.
அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் கறந்த பால் கண்ணனோடு நெய் கலந்த.
களத்தூர் கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய கமலாம்பிகை உடனுறை கைலைநாதர் ஆலயத்தில் இன்னைக்கு மாசி மாதம் மூன்றாம் தேதி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி ஏழு மணிக்கு தான் அமாவாசை பிறந்திருக்கு. கோவிலுக்கு போகிறவங்களாம் நைட்டுக்கு போகணும், வீட்டில் படைக்கிறவங்களாம் நாளைக்கு சாயந்தரம் நாலு மணி ஆறு மணிக்குள்ளார படைக்கணும். அதனால் இந்த அருமையான நேரத்தில் இங்கே வந்திருக்கிறீங்க. இந்த களத்தூர் கிராம ஆலயத்தின் சார்பாக அவங்க சார்பாக நான் வரவாங்கன்னு சொல்லிடுறேன். முதல் கால பூஜை பூஜைக்கு வேலை செய்யாமல் வச்சிருக்கிறாங்க நம்ம அலங்காரம் பார்க்கறதுக்கு. இத்தனை முறை வந்ததை விட இந்த தடவை வந்திருக்கிறது நாகாபரணம் புதுசாக மாட்டியிருக்காங்க. வேற சீக்கிரம் தர போடணும், அம்பாள் வாங்கி வைக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம வேண்டுதல் விண்ணப்பம் வைக்கிறோம். அம்பாள் வந்துச்சு. இங்கே இருக்கிறவங்களுக்கு புதுசாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அம்பாலை பேரலில் தண்ணி ஊற்றி அம்பாலை உள்ளே இறக்கிட்டாங்க. அம்பாள் வந்து ரெண்டே முக்கால் அடி உயரம், சரியா? சாமி இன்னைக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கு. ஆமாம், அது என்னன்னா அது உள்ள அவ்வளோ வெயிட்டான சாமி சிலை டெய்லி சுத்துது. இவர் உடம்பு சிலிப்பிட்டு. இது நான் இந்த ஊரில் பால் குடம் எடுத்தாங்களா அன்னைக்கு? பால் குடம் எடுத்தாங்க பாட்டியம்மன் கோவிலுக்கு. அன்னைக்கு வந்தபோது சாமியை இப்படி வச்சோம், அது அப்படி சுத்துதுன்னாங்க. இன்னைக்கு சாமி சிலை சிவனை பார்த்த மாதிரி இருக்கு. இது பார்க்கணும்னா நாளைக்கு வாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாண்ட சொல்லுங்க. இன்னைக்கு பார்த்துட்டு போங்க. நான் வந்து பார்க்கும்போது சாமியை பார்த்த மாதிரி தான் இருக்குது. இது நாளைக்கு எப்படின்னு பார்க்கணும்னா ஒரு ஆள் காவலுக்கு கூட நில்லு. நாங்கள் யாரும் வேணான்னு சொல்ல. ஏன்னா சாதாரணமாக தண்ணியில் கல் வெயிட் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. யாரும் அங்கே போகிறதில்ல. சாமினாவே கொஞ்சம் பயம்.
கோல நீடி மணி அடிப்பா அர்ப்பண கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம்புரிகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணிய நம்பாருக்கு அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். ஹரஹர நம பார்வதி பதையே பதையே. ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர நம பார்வதி பதையே.